Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம். தளர்த்தப்படும் இறக்குமதி தடைகள், அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். இரு கட்சிகளின் மே தின கூட்டங்களில் கலந்து கொள்ள தயாராகும் ரணில். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் துப்பாக்கிச் சூடு. கோவிட் தடுப்பூசி ஏற்றியவர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். மூடப்படவுள்ள மதுபான சாலைகள் வெளியான தகவல். திருகோணமலையில் பௌத்த பிக்குவால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள விவசாய காணிகள். யாழில் பெண் கிராம அலுவலரை மதுபோதையில் தகாத வார்த்தையில் பேசிய போலீஸ் அதிகாரி. அதிகளவில் மாத்திரைகளை உட்கொண்ட பாடசாலை மாணவி. மின்னல் தாக்கம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம். மேலும் இதன்போது எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதம் அளவில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் பாரிய உயர்வு பதிவாகி இருந்த நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்து வரும் நிலையில் இந்த மாதமும் எரிபொருளின் விலையில் மக்களுக்கு சாதகமான திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் உலக சந்தையில் எரிபொருளின் விலையில் ஏற்படும் மாற்றங்களையும் கருத்தில் கொண்டு இந்த விலை திருத்தம் அறிவிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரம் பொருட்களுக்கான இறக்குமதிகள் தளர்த்தப்பட்டு வருவதாக வாகன இறக்குமதி மாத்திரம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நீதிராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேமலாபிட்டிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்பட்ட போது இரண்டாயிரம் பொருட்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவை தளர்த்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளைய தினம் இரண்டு மே தின கூட்டங்களில் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. நாளைய தினம் சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு மே தின பேரணிகள் மற்றும் கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளைய தினம் இரண்டு இடங்களில் நடைபெறும் இருவேறு கட்சிகளின் மே தின கூட்டங்களில் கலந்து கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை காலை பத்து ஐம்பது மணியளவில் கொட்டகலையில் நடைபெறும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டத்தில் முதலாவதாக கலந்து கொள்ளவுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அழைப்பை ஏற்று அவர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவுள்ளார். இதன்போது பெருந்தோட்ட தொழிலாளரின் சம்பள உயர்வு குறித்து முக்கிய அறிவிப்பொன்றை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன் பின்னர் நாளை பிற்பகல் கொழும்பு மாளிகாவத்தை மைதானத்தில் நடைபெறும் ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டத்திலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்ளவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த இலங்கை விமானப்படையின் விமானப்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கியொன்று செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் இன்று காலை பத்து இருபத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் விமானப்படை வீரரின் கையில் இருந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியே தவறுதலாக செயற்பட்டுள்ளதாகவும் இதனால் எவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் துப்பாக்கி செயற்பட்டதனால் விமான நிலைய முனையமொன்றின் உட்கூரையின் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விசேட விருந்தினர் பகுதியான விஐபி லாஞ்ச் கோல் ரோட் முனைய பகுதியிலே சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உலகின் முன்னணி வர்த்தகர்கள் மற்றும் பணம் செலுத்தி வசதிகளை பெறும் நபர்கள் இந்த முனையத்தினூடாக பயணங்களை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோவிஷீல்டு தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அஸ்ட்ரா செனேகா தடுப்பூசி நிறுவனம் முதன்முறையாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தடுப்பூசியானது பல்வேறு வழக்குகளின் உயிரிழப்புகள் மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தியுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது சிலருக்கு குருதி உறைவு நோயை ஏற்படுத்தியுள்ளதோடு குருதி கலங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதேவேளை அஸ்ட்ரா செனேகா தடுப்பூசி பல்வேறு குறைபாடுகளை கொண்டுள்ளதோடு அதன் செயற்திறன் மிகவும் அதிகமாக்கி காட்டப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். அஸ்ட்ரா செனேகா தடுப்பூசி நிறுவனத்துக்கு எதிராக ஐம்பத்தொரு வழக்குகள் பிரித்தானியா உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நூறு பில்லியன் யூரோ பெறுமதியான நஷ்டஈடு கோரப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இந்நிலையில் தங்களின் தடுப்பூசியால் பாதிப்படைந்தவர்களுக்கு அனுதாபத்தை தெரிவிப்பதாக அஸ்ட்ராசெனிகா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் நோயாளிகளின் பாதுகாப்பே எங்களின் முன்னுரிமை எனவும் அனைத்து மருந்துகளின் பாதுகாப்பான பயன்பாட்டை உறுதி செய்ய எங்கள் அதிகாரிகள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர்கள் அடிக்கோடிட்டு சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த நிறுவனம் கோவிஷீல்டு தடுப்பூசியை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உருவாக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு மதுபான சாலைகள் மூடப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் அடிப்படையில் நாளை சில மதுபான சாலைகள் மூடப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மே தின பேரணிகள் இடம்பெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் இயங்கும் அனைத்து உரிமம் பெற்ற சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களும் குறித்த தினத்தில் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை குச்சவெளி திரியாய் கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட ஆத்திக்காட்டுவெளி பகுதியிலுள்ள தமிழ் மக்களின் பாரம்பரிய விவசாய காணிகளில் பௌத்த பிக்கு ஒருவர் விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை தமது வாழ்வாதாரத்திற்காக மீட்டு தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆத்திக்காடு பகுதியிலுள்ள எண்பத்தி எட்டு ஏக்கர் காணி பானமுறை திலகவங்ச நாயக்க தேரர் என்ற பௌத்த பிக்கு ஒருவரின் பெயரில் தற்காலிக டாப்பு பதிவு மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதற்காக அரசாங்கத்திடமிருந்து இருபது சிங்கள மக்களின் பெயரில் மானிய பசலை பெற்று வருவதாகவும் விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். யாழ் வடமராட்சி வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரின் ஆடு ஒன்றை திருடி இறைச்சிக்காக வெட்டிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று கட்டைக்காடு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கணவனை இழந்த குறித்த பெண் தனது இரு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வரும் சூழலில் வாழ்வாதாரத்திற்காக ஆடுகளை வளர்த்து வருகின்றார். இவ்வாறான நிலையில் மேய்ச்சலுக்காக சென்ற ஆடு ஒன்றினை திருடி இறைச்சிக்காக வெட்டி விற்பனை செய்த போது கட்டைக்காட்டில் வைத்து இறைச்சி மீட்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்றிருந்த மருதங்கேணி போலீசார் ஆட்டை இறைச்சிக்காக வெட்டிய இடத்தை கண்டு பிடித்ததோடு சந்தேக நபர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவத்தை அறிந்து குறித்த இடத்திற்கு விரைந்து சென்ற வெற்றிலைக்கேணி பெண் கிராம அலுவலருடன் மது போதையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தகாத வார்த்தை பிரயோகத்தில் ஈடுபட்டதாக வெற்றிலைக்கேணி பெண் கிராம அலுவலர் குற்றம் சாட்டியுள்ளார். கிராம அலுவலருடன் தகாத முறையில் நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் முள்ளியான் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு மருதங்கேணி போலீஸ் அதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. நுவரெலியா ஸ்கிராப் தோட்டத்தில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்ட பாடசாலை மாணவி உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த சனிக்கிழமை உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. பாட்டியின் முழுமையான அரவணைப்பில் வாழ்ந்து வந்த பதினைந்து வயதுடைய பாடசாலை மாணவி கடந்த இருபத்தைந்தாம் திகதி பாட்டி வீட்டில் இல்லாத நேரத்தில் பாட்டி பயன்படுத்தி வந்த இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மாத்திரைகளை அதிக அளவில் கொண்டு மயக்கமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அயலவர்களின் உதவியுடன் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுமியின் தாய் சிறு வயதில் உயிரிழந்த நிலையில் தந்தை வேறொரு பெண்ணை திருமணம் செய்து நானுஓயா பிரதேசத்தில் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். எனினும் சிறுமி உயிரிழந்த சம்பவம் தந்தைக்கு தெரியாத நிலையில் நுவரெலியா போலீசாரின் உதவியுடன் தந்தையை தேடி பிரேத பரிசோதனையின் பின் சடலம் நேற்று தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த சிறுமி இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மாத்திரைகளை தானாகவே அதிக அளவில் உட்கொண்டாரா அல்லது வேறு யாரேனும் அவருக்கு தெரியாமலேயே அதிக அளவில் மாத்திரைகளை கொடுத்தனரா என்று பல கோணத்தில் நுவரெலியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டின் பல பகுதிகளில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் மத்திய மற்றும் சபரகமுவ மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களுக்கும் மின்னல் தாக்கம் தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த பகுதிகளில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.